செலக்ட் பண்ணிட்டு அப்படியே ப்ளே கொடுத்துக்கலாம். ப்ளே ஆகுது பாருங்கள்.
சுட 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 மறைந்தே போனாளே.
அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, அமேசான் ஃபயர் ஸ்டிக்கு நம்ம எல்லோரும் யூஸ் பண்ணுவோம். இந்த ஃபயர் ஸ்டிக்கை பொறுத்தளவுக்கு நம்ம டேரெக்டாக நம்ம டிவியில் தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் இதில் ஒரு பென்ட்ரைவ் போடுற மாதிரி ஆப்ஷன் இதில் இல்லை. இப்போ இந்த ஃபயர் ஸ்டிக்கில் நம்ம ஒரு பென்ட்ரைவ் போட்டு எப்படி நம்ம மூவிஸு படங்கள்லாம் எப்படி பார்க்குறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நண்பர்களே. ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஃபயர் ஸ்டிக்கில் ஒரே ஒரு மைக்ரோ யூஎஸ்பி போர்ட் மட்டும் இருக்கும். இது வந்து இதோட ஒரு பவர் அடாப்டர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை யூஸ் பண்ணி நம்ம டேரெக்டாக நம்ம டிவியில் கொடுத்து நம்ம ஆன்லைனில் வீடியோ பார்க்கலாம். இப்போ இதுக்கு பென்ட்ரைவ் போடுறதுக்கு என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி யூஎஸ்பி ஒய் ஸ்பிளிட்டர் கேபிள்னு சொல்லி அமேசான் ஆன்லைன் ஷாப்பில் கிடைக்கும். இது மாதிரி நீங்கள் ஒன்று வாங்கி வச்சுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு யூஎஸ்பி போர்ட் ஒன்று இருக்கும், இன்னொரு side micro U S B output connector இருக்கும், இன்னொரு side micro U S B input connector ஒன்று இருக்கும். இந்த மாதிரி கேபிளை நீங்கள் ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டு இதை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் கொடுக்கணும். இப்போ இந்த ஃபயர் ஸ்டிக்கில் இப்போ இந்த யூஎஸ்பி ஸ்பிளிட்டர் கேபிளில் மைக்ரோ யூஎஸ்பி அவுட் இருக்குல்ல, அதை எடுத்து இந்த ஃபயர் ஸ்டிக்கில் இன்புட்டில் கொடுத்துருங்க. இப்போ இதில் இந்த மைக்ரோ யூஎஸ்பி இன்புட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேபிளில், அதை வந்து இந்த அடாப்டர் கொடுத்துருக்காங்களா, இந்த ஃபயர் ஸ்டிக்கோட கொடுப்பாங்களா, அந்த அடாப்டரை நம்ம இதில் சொல்லிடணும். இப்போ இதில் யூஎஸ்பி போட்டிருக்குல, இதில் வந்து பென்ட்ரைவை சொல்லிடணும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மைக்ரோ யூஎஸ்பியோட அவுட்டு இந்த ஃபயர் ஸ்டிக்கில் சொல்லணும். மைக்ரோ யூஎஸ்பியோட இன்னு வந்து இந்த அடாப்டரை இந்த வர்ற கேபிளில் சொல்லிடணும். இன்னொன்று இந்த யூஎஸ்பி போர்ட்டில் நம்ம பென்ட்ரைவ் சொல்லிட்டோம். அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. இதை நம்ம அப்படியே நம்ம டைரெக்டாக டிவியோட ஹெச்டிஎம்ஐ இன்னில் நம்ம கொடுத்து நம்ம டேரெக்டாக படம் பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு நான் செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் கனெக்ஷன் டிவி கனெக்ஷன் கொடுத்துட்டு திரும்ப வரேன். உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறதுக்காக ஒரு எல்இடி டிவியை ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த டிவியில் நம்ம ஃபயர் ஸ்டிக்கை முதல் கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டிவியில் நீங்கள் டேரெக்டாக ஹெச்டிஎம்ஐ இன்புட்டில் இந்த ஃபயர் ஸ்டிக்கை சொருகலாம். நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறதுக்காக இந்த டிவிலேருந்து ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள் மட்டும் நான் தனியாக லைன் எடுத்து விட்ருக்கேன். இப்போ இதில் உங்களுக்கு கனெக்ட் பண்ணி காட்டுறேன். இந்த கேபிளை நம்ம தனியாக யூஸ் பண்ணும்போது இது வந்து ஒரு ஹெச்டிஎம்ஐ கனெக்டர் ஒன்று நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படின்னா தான் நம்ம இந்த ஃபயர் ஸ்டிக்கை இதில் சொருக முடியும். இப்போ ஃபயர் ஸ்டிக்கை நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ இந்த அடாப்டரை நம்ம எப்பயும் போல் நம்ம ப்ளக்கில் சொருகிடலாம். இப்போ இதில் சுவிட்சை ஆன் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம டிவியில் எப்பயும் போல் ஹெச்டிஎம்ஐ இன்புட்டை செலக்ட் பண்ணிக்கலாம்.
செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து firestick உங்களுக்கு டிஸ்பிளேல இப்போ வந்துருச்சு. இப்போ இந்த firestick ரிமோட்டை நம்ம பேக் பட்டன் அமைக்கலாம். இப்போ நம்ம டைரெக்டாக நம்ம யூஸ் பண்ண முடியாது. இந்த பென்ட்ரைவ் வந்து நம்ம டைரெக்டாக யூஸ் பண்ண முடியாது. அதுக்கு வந்து ஒரு இந்த firestickல ஒரு ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணணும். அது என்ன ஆப்னா விஎல்சி பிளேயர் அல்லது எம்எக்ஸ் பிளேயர், ரெண்டு பிளேயர் வந்து ஏதாவது ஒன்று நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அது பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்னா இந்த இந்த ப்ளஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை செலக்ட் பண்ணிங்கன்னா இதில் ஏற்கனவே இப்போ இந்த firestickல இன்ஸ்டால் ஆகிருக்க ஆப் வந்து காட்டுது. இப்போ எக்ஸ்ட்ரா நம்ம எம்எக்ஸ் பிளேயரை நம்ம இன்ஸ்டால் பண்ணணும்னா ஆப் ஸ்டோர்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிங்கன்னா இதில் என்னென்ன அப்ளிகேஷன் இதில் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன்லாம் காட்டுது. அதில் எம்எக்ஸ் பிளேயர் இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா இந்த ரிமோட்டில் அலெக்ஸா பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க, அலெக்ஸா எம்எக்ஸ் பிளேயர் ஆப் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா இதில் காட்டும் பாருங்க. எம்எக்ஸ் பிளேயர் வந்துருச்சு பார்த்தீங்களா? இதை நம்ம அந்த ஆப்பில் வச்சுக்கிட்டு நடு பட்டனை செலக்ட் பண்ணோம்னா பாருங்கள், டவுன்லோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணால் இப்போ ஓகே கொடுத்துருங்க. இப்போ டவுன்லோட் ஆகிக்கிட்டு இருக்கு. இதுக்கு பூராமே நீங்கள் நெட்டு நீங்கள் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கணும். இப்போ டவுன்லோட் ஆகிடுச்சு. இப்போ இன்ஸ்டாலிங் ஆகிட்டு இருக்கு. இப்போ இன்ஸ்டால் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பனுங்கிற ஆப்ஷனை கேட்குதுல, அதை நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாம், ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ ஓப்பன் ஆகுது எம்எக்ஸ் பிளேயர். இதை அலோவ் கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம இந்த பென்ட்ரைவில் நம்ம சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, அதை நம்ம இந்த டிஸ்பிளேயில் காட்டுது பாருங்கள். அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிட்டு அப்படியே ப்ளே கொடுத்துக்கலாம். ப்ளே ஆகுது பாருங்கள். இப்போ இந்த பென்ட்ரைவில் நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம், இங்கே ப்ளே ஆகுது பாருங்கள்.
சுட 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 மறைந்தே போனாளே.
இப்போ இது மாதிரி எல்லா வீடியோவும் நம்ம ப்ளே பண்ணி பார்க்கலாம்.
இப்போ டிடிஎஸ் வீடியோ ப்ளே பண்ணி பார்க்கலாம். இது மாதிரி எந்த வீடியோ வந்தாலும் ப்ளே ஆகும்.
உங்க அண்ணனை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? பேக்ல என்ன இருக்கு?
இப்போ இதில் படம் வந்து சினிமாஸ்கோப் சைஸில் இருந்துச்சுன்னா இதை ஃபிட் ஸ்க்ரீனாக மாற்றுற எப்படின்னா இதில் லாஸ்ட்டில் ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள். இதை செலக்ட் பண்ணிங்கன்னா படம் ஃபுல் ஸ்க்ரீன் வந்துடும், ஃபுல் ஸ்க்ரீனாக வரும். இந்த மாதிரி நம்ம அமேசான் ஃபயர் ஸ்டிக்கில் ஒரு பென்ட்ரைவ் யூஸ் பண்ணி நம்ம எப்படி படம் பார்க்குறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி நம்ம ஒரு ஃபயர் ஸ்டிக்கை யூஸ் பண்ணி ஒரு பென்ட்ரைவில் படம் பார்க்கும்போது இதில் டிவியில் அவுட்புட் ஆகிறது ஒரிஜினல் டால்பி டிஜிட்டல் டிடிஎஸ் இதெல்லாம் சப்போர்ட் பண்ணுதா என்னன்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதை ஒரு சின்ன ஒரு ஹெச்டிஎம்ஐ ஏஆர்சி மினி டிகோடரோ இல்லைன்னா வேறு ஏதோ டிகோடரை கனெக்ட் பண்ணி நம்ம டால்பி டிஜிட்டல் டிடிஎஸ்லாம் இதில் சப்போர்ட் பண்ணுதான்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.